அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவுப்படி கழக எம்.ஜி.ஆர். இளைஞர் அணி சார்பில் புதிய உறுப்பினர் சேர்ப்பு முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதில் மாற்றுக் கட்சியினர் உட்பட ஏராளமானோர் ஆர்வத்துடன் தங்களை உறுப்பினராக இணைத்துக் கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா தமிழக மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும், இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்களின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளுக்காக பல்வேறு முன்னோடி திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார். இதனால் இளைஞர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் அ.இ.அ.தி.மு.க.வில் தங்களை இணைத்துக் கொள்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி கழக எம்.ஜி.ஆர். இளைஞரணி சார்பில் புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. வடசென்னை வடக்கு மாவட்ட எம்.ஜி.ஆர். இளைஞரணி சார்பில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கும் முகாம் சென்னை வில்லிவாக்கத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் கழக இலக்கிய அணி செயலாளர் திருமதி ப. வளர்மதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழக எம்.ஜி.ஆர். இளைஞரணி சார்பில் குன்றத்தூரில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. அமைச்சர் திரு ப. பெஞ்சமின் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றி வரும் எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களால் ஈர்க்கப்பட்டு அவரது தலைமையின் கீழ் கழகத்தில் இணைவதாக புதிய உறுப்பினர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.